ஹலோ மக்களே, வணக்கம். நான் உங்கள் ஆதித்தன். Welcome to my channel Midway lifestyle. நீங்கள் இன்றைக்கி எங்கே வந்திருக்கீங்கன்னா, காவேரிப்பட்டினம் சண்முக செட்டி தெருவில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ வெங்கடேச பெருமாளுடைய, ஒரு செகண்ட், வெங்கடேச பெருமாளுடைய நூதன திருக்கோயில் அஷ்டபந்தன உற்சவம் நடைபெறுகிறது. அதுக்காக ஏற்பாடுகள் நடக்கிறாங்க. இன்றைக்கி கணபதி ஹோமம் காலையில் நடந்துச்சு. சாயந்தரம் யாக வேள்விகள் நடக்கும். நாளைக்கு சாமி கொண்டாடுறாங்க. இப்போ சாமி ஊர்வலமாக அங்கேருந்து எடுத்துகிட்டு வர போகிறாங்க. அதெல்லாம் தான் இன்றைக்கி போகிறோம். முதல் நாள் நடக்க போகுது. இன்றைக்கி வரைக்கும் கணபதி ஹோமம் பார்த்தோம், கோயில் எல்லாம் பார்த்தாச்சு. யாகசாலைகள்லாம் சாயந்தரமாக யாகசாலையில் யாகங்கள் வளர்க்க போகிறாங்க. அதை சாயந்தரம் பார்க்கலாம் மக்களே. மக்களே, இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். முதல் முறையாக பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே சமயம் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம்.
எல்லாம் வல்ல திருவேங்கடமுடையானுடைய தனிப்பெரும் கருணையினாலே இறைவனுடைய ஆலயமானது
ஆசீர்வாதம் பண்ண. நான் இப்போ கையில் பிடிச்சி அவங்ககிட்ட கொடுத்துடணும்.
குரவே சர்வலோகானாம் விஷதேவரோகிணாம் நிதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்த பிரம்மாணம் பிராமணேப்யோ நமஹ. ஹரிஹரபுத்ராய நமஹ. ஆத்மனே நமஹ. திரபந்த ஓம் மாதவாய ஸ்வாஹா. ஓம் கோவிந்தாய நமஹ. விஷ்ணவே நமஹ. மதுசூதனாய நமஹ. த்ரிவிக்ரமாய நமஹ. வாமனாய நமஹ. ஸ்ரீதராய நமஹ. ரிஷிகே கையெடுத்து நமஸ்காரம் பண்ணுங்க. ஸ்ரீதராய நமஹ. ரிஷிகேஷாய வாமன தேவ கும்பாபிஷேக வைபவ கர்ம கர்த்தூனாம் பிரதம திவச பிராத்தர்கால மகாகணபதி பூஜாந்த பிராரம்பமான மகோத்சவநாக்கிய மங்கள கர்மே. உங்க கையில் இருக்க அக்ஷதை அவர் கொடுத்துருங்க. அக்ஷதைஹி அதை வாங்கிக்கோங்க. கொஞ்சம் பார்த்து அந்த தட்டை கையில வாங்கிக்கோங்க. அதுல ஏதாவது ஒரு தட்சிணைன்னு ஒன்று பேர் வச்சு யோக்ஷுணாவம் பிரதிஷ்டிதாம் வேதா மத்தியே பிரதிஷ்டதி மகாகணாதிபதயே நமஹ. அஸ்மின் க்ஷேத்ரே ஸ்ரீ பூநீலா சமேத ஸ்ரீ அலமேலுமங்கா சகித श्रीनिवास स्वामिनः आलयः नूतन आलय बिंब प्रतिष्ठापन महासंप्रोक्षणान्त वैभव कर्मकर्तॄणाम् आलयानां भक्तानां भक्तानां च महाजनानां सककुटुम्बानां क्षेम आरोग्य ऐश्वर्य अभिवृद्ध्यर्थं धन कनक वस्तु वाहन प्राप्त्यर्थं वंशा अभिवृद्ध्यर्थं धनधान्यादि अष्टैश्वर्य प्राप्त्यर्थम् अष्टलक्ष्मीं नित्यनिवासिनीं अष्टलक्ष्मीं कृपाकटाक्षदा बलप्राप्त्यर्थं विशेष पूजा समये पर्जन्य पुष्पान् मम देवेनाम् अनुग्रह प्रसादान्तं दिने दिने वरुण வான்முகில் வளாது பெய்க, மணிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். ரமா மகாபத்மாஜ மகாபத்மசோபரி. ஓம் க்ளம் கணபத்யாசனாய நமஹ. கணபதி மூர்த்ததே நமஹ. வித்யாதேகாய நமஹ. நேத்ராभ्यां नमः. तत्त्वायामि ब्रह्मणः वन्तमानत्तदाताहस्ते यजमानो अविर्विः अक्रीडमानो वरुणे गभूते पुरुषं समानः जगप्रमोषीः। अस्मात् कुम्भे सकलतीर्थ्याधिमध्ये ॐ ग्लां ग्लुं ग्लं गणपत्यासनाय नमः। ॐ ग्लां ग्लुं ग्लं गणपतिमूर्तये नमः। गणपतिमूले नमावाक्य आं हृदयां सन्निधान सन्निरोधन दिग्बन्धन बगुण्डन देवधालत्रिय विशेषता अंकुशमुद्राप्रदेश्य लड्डूकमुद्राप्रदेश्य पाद्याचमनीयार्थं समर्प्य स्थानगन्धपरिमलोपचापरै मनसा वाद्या समर्प्य आत्मतत्त्वाधिपते गं गणपतये नमः। विद्यातत्त्वाधिपते गं गणपतये नमः। शिवतत्त्वाधिपते गं गणपतये नमः। गणपतिमूलेन सम्पूज्य ॐ ॐ वल्लभाम्बिकासनाय नमः। वल्लभाम्बिका देवी मूर्ते नमः। वल्लभाम्बिका देव्यै नमः। आं हृदयायै नमः। हृदयाय वाम्बिन्ने नमः। ॐ श्रीं शिरसे नमः। शिरसे नीलन्यै नमः। గణపతి మాట్లాడినాడు. మంగళవాద్యం మంగళవాద్యం అన్నాడు. కానీ నేను చెప్తాను, రేపు చెప్తానని.
இதம் விஷ்ணு விசக்ரமே ஸ்ரேஷாஷவேசதம் சபூடவஸ்தவாகும் சுரேர் விஷ்ணு சாமானிய மனிதனுக்கும் உடையதாகும். அந்த வகையில முக்கியமான தெய்வமாக இருக்கிறதெல்லாம் அவங்க வீட்டு குலதெய்வம். அந்த தெய்வம் அனுகிரகம் பண்ணலைன்னா நீங்க எத்தனை தெய்வத்தை வழிபட்டாலும் நடக்கும். யாரெல்லாம் அனுகூலம் பண்ணா நம்ம நன்னா இருப்போம். சுவாமி, நான் ஏதோ ரொம்ப கஷ்டப்படுறேன், நன்னா ஓடி ஓடி சம்பாதிக்கிறேன், சம்பாதிச்ச காசுல இருந்து ஒரு சிறு தொகை கூட என்னால் எடுத்து சேமிச்சு வச்சுக்க முடியல, வருவதை விட செலவு அதிகமாக இருக்கிறது, என்ன காரணமா இருக்கும் சுவாமி அப்படின்னா, ரெண்டு விஷயம் நடந்தா இது நடக்கும். என்ன ரெண்டு விஷயம் அப்படின்னா, வாங்கக்கூடாத சாபம் வாங்கினா நடக்கும். யார் சபிச்சா வாங்கக்கூடாத சாபம் அப்படின்னா, அம்மாவும் அப்பாவும், வம்ச பித்ருகள், உங்களுடைய வீட்டு பெருவங்க என்னை இப்படி வைத்த சொல் கொண்டிருக்கிறானே, இவன் நன்னா இருப்பானா அப்படின்னு அவங்க மனசுல நினைச்சா போதும், நம்ம நன்னா இருப்போம். ஆக நம்ம வீட்டு பெரியவங்க நல்ல ஆசீர்வாதம் பண்ணணும். அதுக்கப்புறமா உங்க குலதெய்வம் ஆசீர்வாதம் பண்ணணும். அட எதுவுமே இல்லைன்னா கூட ஒரு கற்பூரமாவது ஏற்றிட்டு வந்துடணும். போய் எப்போ வேணா ஒரு 6 மாசத்துக்கு ஒரு தடவையானா போய் சாமியை பார்த்துடணும். பார்க்கல அப்படின்னா நான் முதல்ல சொன்னதெல்லாம் நடக்கும். அப்ப இந்த தெய்வங்கள்லாம் அனுகிரகம் பண்ணுதே, இதுல எந்த தெய்வத்தை வழிபட்டா நமக்கு ரொம்ப சாதகமா இருக்கும் அப்படின்னா, விநாயகர் கோயில்ல போய் வழிபட்டோம்னா துன்பம் போகும், ஞானம் கிடைக்கும், எடுத்த காரியம் நடக்கும். முருகன் கோயிலுக்கு போனோம் அப்படின்னா ஞானமும் கிடைக்கும், வீரமும் கிடைக்கும், விவேகமும் கிடைக்கும். இந்த மூணும் சேர்ந்த ரூபம் தான் முருகன். சிவன் கோயிலுக்கு போனோம், அங்க போய் ஈஸ்வரா எனக்கு ஒரு 50 ஏக்கரா பூமி கொடு, ஒரு 500 ஏக்கரா அந்த பக்கம் வாங்கி வைக்கிறதுக்கு வசதி கொடு கேட்டா சத்தியமா கிடைக்காது. ஏன்னா சிவன் கோயில் வழிபட்டா முக்தி மாத்திரமே கிடைக்கும். ஒருத்தன் மனுஷ வாழ்க்கையில அவன் பண்ணின பாப கர்மாவெல்லாம் தீக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணா சிவன் கோயிலுக்கு தான்.
சிவன் கோயிலுக்கு போயிட்டு சிவ சிவா சிவ சிவா சிவ சிவான்னு சுத்தி சுத்தி வந்து எல்லாத்தையும் இழந்துட்டு எல்லாத்தையும் இழந்துட்டுன்னு சொல்லி சொல்லி சுத்திங்கன்னா கட்டாயமா நம்ம பூர்வ கர்மா ஏதோ நம்ம பண்ணதுனால மறுபடியும் மறுபடியும் பிறந்துருக்கிறோம். இது தீரும். சரி சாமி, எனக்கு கொஞ்சம் ஆனந்தமான வாழ்க்கை வேணும், நல்ல மனைவி வேணும், இல்லை இப்படி வைக்கலாம், நல்ல கணவன் வேணும், நல்ல குழந்தைகள் வேணும், என்னைக்குமே சந்தோஷமா இருக்கிறதுக்கு எனக்கு உத்தியோகம் வேணும், உத்தியோகத்திலிருந்து வர்ற வருமானம் வேணும், வீடு வாசல் ஆஸ்தி அந்தஸ்து இதெல்லாம் வேணும். எங்க போனா கிடைக்கும் அப்படின்னா திருப்பதி போனா கிடைக்கும். ஏன் அப்படின்னா அந்த சுவாமி சாந்திரமான ரூபத்துல இருக்கார், அதாவது சந்திர திதயத்துல இருக்கார். ஒரு என்ன அப்படின்னா அநேகமா, ஆனா இங்க ஒரு கூச்சு மூச்சு ஒரு சவுண்ட் கூட இல்ல, ரொம்ப சந்தோஷம் எனக்கு. அவசியம் இல்லாத இருக்கு. அந்த வகையில எனக்கு பரம சந்தோஷம், பரம ஆனந்தம். அந்த வகையில இப்ப ஆரம்பிச்சிருக்கக்கூடிய இந்த விழா மகா கணபதி ஹோமம் என்ற கிரி ஏன் இங்க பண்ணணும்? ஒரு சாதாரண விஷயம். இந்த இடம் வந்து ரொம்ப சிறுமையா இருக்கு. அப்படி வாசல்ல உட்கார்ந்துட்டு இருந்தோம்னா உனக்கு கொஞ்சம் நல்லா நிம்மதியா எல்லாரும் அப்படி பாக்குற மாதிரி நல்லா கூட உட்கார்ந்துட்டு இருக்கலாம். ஆனா சரியோ தப்போ, இந்த பூமி பெருமாளுக்குன்னு நம்ம நிர்ணயம் பண்றோம். இந்த இடம் பவித்திரமாகணும். பவித்திரம்னா புனிதம் அடையணும். இந்த இடத்துல ஒரு ஹோமம் பண்ணா மாத்திரமே கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் பண்ணிடணுன்ற முடிவோடு தான் இங்க உட்காந்துட்டோம். பரவாயில்ல, எதானாலும் பரவாயில்ல, கொஞ்சம் இடிச்சுட்டு இடிச்சுட்டு பண்ணாலும் பரவாயில்ல அப்படின்னு இங்க உட்காந்துட்டோம். இது கொஞ்சம் சீக்கிரமா ஆரம்பிச்சிருந்தோம்னா இன்னும் கொஞ்சம் மன நிறைவா இருந்திருக்கும். இன்னும் கொஞ்சம் நாங்கள் 2-3 கதையெல்லாம் சொல்லியிருக்கலாம். ஆனா லேட்டுன்னு காரணமா, ஏன்னா அப்புறமா இன்னும் கொஞ்ச நேரம் தான் ஒரு வேலையை ஒரு குளிச்சுட்டு வந்தாலும் குளிக்காம இருந்தாலும் அவர் ஏதோ மடியா இருக்கார், ஏதோ தெய்வத்துக்கு விரதம் இருக்கார் போல இருக்குது, நம்ம அவரை தொடக்கூடாது, தள்ளி நிற்பார். ஆக இந்த மாதிரி ஒரு வழக்கம் நம்ம பெரியவங்க கொடுத்ததுக்கு காரணமே இதுதான். அந்த வகையில சாயங்காலம் அந்த ரக்ஷாபந்தனம், அது பிரகாரம் முதல் கால யாகசாலை பூஜையானது சாயங்காலம் துவங்கும். 5 மணிக்கெல்லாம் நம்ம பூஜை ஆரம்பிக்கலாம். அதுக்காக எல்லாருமா தயாரா வாங்கோ. அதே போலவே நீங்களும் வந்து புத்துமண் எடுத்துட்டு வந்துட்டு காப்பு கட்டிக்கிறதுக்கும் எல்லாரும் வாங்கோ அப்படின்னு சொல்லிட்டு இப்பொழுது இந்த திவ்யாகுதியானது செய்திருக்கிறோம். ஓடிட்டே இருக்குதா?
நைவேத்தியம். இந்த மாலை போயிட்டு இந்த வண்டியில வச்சுன்னு இருப்பாங்க பெருமாளை. போயிட்டு பெருமாளை வாத்தியத்தோடவே போறீங்க. ஒரு போனா மட்டும்
எல்லா மக்களே, இந்த வீடியோவெல்லாம் பார்த்துருப்பீங்க, நல்லா இருக்கும். கடைசி வரைக்கும் பார்த்தவங்களுக்கு ரொம்ப நன்றி. இதனுடைய தொடர்ச்சி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். Okay, bye bye. ஓம் ஸ்ரீனிவாச கோவிந்தா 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 கோவிந்தா.